அனைவருக்கும் வணக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அன்பு மாணவ செல்வங்களே, சாதனை குழந்தைகளை பெற்றெடுத்த தாய் தந்தையரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை முடிந்து இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை உங்களிலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, எப்பயுமே ஒரு வரைபடம் போகிறதே இல்லை. போன ஞாயிற்றுக்கிழமைலேருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எத்தனை அதிகாரங்கள் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய இலக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் சொல்கிறது என்னென்னா, குறைந்தது ஒரு ஐந்து குறள் படிங்க போதும். ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரம் அப்படி படிக்கும்போது நீங்கள் இந்த ஏழு நாள் எட்டு நாளில் எத்தனை குறள் படிச்சிருக்கீங்க, அடுத்த வாரம் எத்தனை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதை நாம் கணக்கிட போகிறோம். அந்த வகையில் இந்த சிறிய கூட்டத்துக்கு இந்த ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். எல்லோரும் காணொலியில் வந்துடுங்க. காணொலியில் வராதவங்க தயவுசெய்து வகுப்புக்கே வர வேணாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பள்ளிக்கூடத்தில் நடத்துகிற இணைய வழி வகுப்புக்கும் நம்ம வகுப்புக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. நீங்கள் அப்படியே என்ன பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, நீங்கள் வந்து அதை அதை இணைச்சிட்டு வேறு எங்கேனா போகிறீங்களான்றதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் பார்ப்போம். இதுக்கு ஆயிரம் கண்கள் வச்சுருக்கோம். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அது பண்ணியிருக்கேன்னு சொல்லி. அந்த வகையில் முதலாவதாக நான் ஒவ்வொருத்தராக கூப்பிட்றேன். அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டால், அவங்க பேரை சொல்லுங்கள், உங்கள் குழந்தையோட பேரை சொல்லுங்கள், எத்தனை போன ஞாயிற்றுக்கிழமை எத்தனை முடிச்சிருந்தாங்க, இப்போ எத்தனை முடிச்சிருக்காங்க, அதை மட்டும் சொன்னால் போதும். அடுத்தது நாம் அடுத்தவங்களுக்கு போயிடலாம், சரிங்களா? முதலாவதாக பத்மா ஆசிரியர் அவர்கள்.